உலகெல்லாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகிற் சோதியன் அம்பலத்து ஆடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். மிளிர் இள வளர் எரி இடில், மிளிர் இள வளர் எரி இடில், வளர்கின்ற எரி, எரி என்ன தீ, இடில் இவை பழுது இலை மெய்மையே அப்படின்னு நான் இதை போட போகிறேன், தீயில போட போகிறேன், ஆனால் அதுக்கு பழுதாகாது. சிற்றிடை அறிவதன் மனமுலை இணையொடு நெறிதரும் நற்றிரம் உடைய கழுமலை நகர் ஞான சம்பந்தன் கொற்றவன் எதிர் இடை எரியினில் இட, கொற்றவனுக்கு எதிராக, ராஜாவுக்கு எதிராக, அரசனுக்கு எதிராக இடை எரியினில் இட, இடையில இருக்கிற இந்த எரி, இந்த தீயில இதை இட, இவை கூறிய சொல் தெரி ஒருவதும் அறிவர் துயரிலர் துயரே, துயரிலர் துயரே. இந்த பாட்டை படித்தவங்களுக்கு துயரே கிடையாது. அனைவரும் அவர்கள் தூய்மையை வழி நிற்பார்கள். அதாவது துயர் இலை தூயரே அப்படின்னு பாடி முடிக்கிறாரு. பிள்ளையும் அஞ்செழுத்தை அகம் தேக்கி ஆலவாயன் பெயர் சொல்லி தன் பதிக பசும் ஏட்டை தகதகக்கும் தீயிடுவர். இட்ட பச்சை ஓலையுமே பலர் பார்க்க தீயிறங்கும். இட்ட பச்சை ஓலையுமே பலர் பார்க்க தீயிறங்கும். இறங்கும் தீயும், அது தீயில இறங்குது, தீ இறங்குதான், இறங்குதானே தீ இறக்கம் காட்டுதான். தீயும் இறங்கும், தீ இறங்கும், இறங்கும் தீயும். வந்த சுவடிதனை வணங்கி வளம் சேர்க்கும். அந்த சுவடியை அனல் வந்து வணங்கி வளம் சேர்க்கும். முன்னிலும் பச்சையாக சுவடிகள் ஒளிகூட்டும். பச்சை ஓலையில் எழுதியிருக்கிறாங்க, நெருப்பில் போட்டோன்னு அது எரியலை. முன்னிலும் பச்சையாக வளம் கூட்டும், ஒளி கூட்டும். அனல் தாங்கும் பதிகங்கள் பசுமை போர்த்து பளீர் என பளபளக்கும். அடியர் கூட்டம் ஆர்ப்பரித்து அகமகிழும். இறைவனின் திருச்செயல் இதுவன்றோ என்றெண்ணி கைகூப்பித் தொழுவர். இறைவனின் திருச்செயல் இதுவன்றோ என்று போட்ட பச்சை ஓடு அப்படியே கிடக்குதையா. அவன் ஓடு போட்டவுடனே சுவாலையா எரிஞ்சு பஸ்பமாயி சாம்பலாய் எங்கே போச்சுதுன்னே தெரியலை. அனலேந்தும் பிரானே அவனியின் அரசன். அஞ்சலத்தின் நாதத்தில் அரச சபை அதிரும். ஓம் நமசிவாயா நமசிவாயா சிவசிவ என்று ஆர்ப்பார்கள். அரசன் அஞ்சலத்தின் நாதத்தில் அரச சபை அதிரும். அன்பின் அரசனும் அடைந்த வெறுப்பில் சமணர் நோக்கி பேசுவார். செய்யித்தார் நம் சீர்காழி பிள்ளை.
செய்யித்தார் நம் சீர்காழி பிள்ளை, வாதத்தில் நீர் தோற்றீர், இனி என்ன உமக்கே வாதம், இனி என்ன உமக்கே வாதம் என இழித்தே கேட்க பொல்லா சமணர்களும் இதை கேள்வியாய் மாற்றி பதிலிருப்பர். பொல்லா சமணர்களும் என்ன இனி வாதம், இனிமே உனக்கு என்னடா வாதம் அப்படின்னு அவர் கேட்குறத இவன் என்ன சொல்கிறான்னா, என்ன வாதம்னு தானே கேட்குற, நான் சொல்கிறேன் அப்படின்னு பதில் சொல்கிறான். என்ன அதாவது இனி என்ன உமக்கே வாதம்னு ராஜா கேட்குறான். இனிமே என்னையா உனக்கு வாதம்னு கேட்குறான். இவன் என்ன சொல்கிறான், இனி என்ன எனக்கு வாதம் என்றா கேட்டாய் சொல்கிறேன், புனல் வாதம்னு ஒன்று இருக்குது. இனி என்ன உமக்கே வாதம் என இழித்தே கேட்க பொல்லா சமணர்களும் இதை கேள்வியாய் மாற்றி பதிலிருப்பர். மன்னா, மாயங்கள் செய்து தீயை மடக்கலாம், போகட்டும் சிறுபிள்ளை, ஆயின் நீரில் இவர் திறம் செல்லாது, ஆயின் நீரில் இவர் திறம் செல்லாது. இது போன்ற சுவடியில் தத்தம் சமய கருத்தெழுதி பாயும் நீரில் போடலாம், அவரும் போடட்டும், யார் சுவடி நீரோட்டம் எதிர்க்கிறதோ அவரே வென்றவர். எப்படி இவ்வாதம் சிறுபிள்ளையால் முடியுமோ? குதிப்பர் குதர்க்கர்கள். இதுவரை அமைதி காத்த அமைச்சர் குலச்சிறையார் அடங்கா ஆத்திரத்தில் எழுவார், அமைதியாய் பேசுவர். சபை இவரை கவனமாய் கேட்கும். சூதின் மனிதரே, சூடுவீர் மன்னனை, வாதில் தோற்றும் வாய் என்ன உமக்கே, சாதியா நீரும் சதியாய் நீர் எனச் செப்புவீர். இதுவரைக்கும் என்னையும் சாதிக்கல. சாதியா நீரும் சதியாய் நீர் எனச் செப்புவீர். இதிலும் தோற்றால் ஏது உமை செய்வது? இதுலையும் தோத்துட்டான்னு வச்சுக்கியா, உன்னை என்ன செய்யறது சொல்லு. தக்க பதில் தாரும் தடுக்கு சமணர்கள், தக்க பதில் தாரும், மிக்கவே பொய்கள் வேண்டாம், மேலும் வக்கிரமாய் வம்பு இனியும் ஏனோ? அக்கிரம அமரரே, நும் பதில் என்ன? இதுலையும் தோத்துட்டானா உன்னை என்ன பண்றது சொல்லு, அதுக்கப்புறம் நம்ம பந்தயத்தை வச்சுக்கலாம். சூதின் சமணர்கள் இதுவரை எந்த வாதிலும் நீர் ஜெயித்தல் இல்லை. தொடர்ந்து வாது தோற்று என்ன பயன்? இந்த வாதிலும் நீர் ஜெயிக்காவிட்டால் உங்களை என்ன செய்வது? முடிவாய் ஏதேனும் சொல்லுங்கள், அதன் பின்னரே வாது தொடர வாய்ப்புண்டு. யோசித்து பதில் தாரும். அமைச்சரின் அறிவுடை பேச்சை அரசனும் தலையசைத்து ஆம் அதுவே சரி என்க மாறிய அரசனின் மனநிலை கண்டு பதைத்து குமுறும் குளறும் பாதகச் சமணர்களும் கோபம் தலைக்கேற கொந்தளிப்பாய் குரல் கூட்டி கத்துவர். வெல்லுவோம் நாம், வெல்லுவோம் நாம், வேறென்ன தோல்வியோ?
வெல்லுவோம் நாம், வேறென்ன தோல்வியோ, வெற்றியே பெறுவோம். தோற்கும் நிலையே இல்லை, எங்கும் இல்லை, எப்போதும் இல்லை. அப்படி தோற்றால் எங்களை தண்டிக்க நீங்கள் இல்லை, நாங்களே கழுவேறுவோம். நாங்கள் தோற்பதற்கான வாய்ப்பே இல்லை, நாங்கள் தான் ஜெயிப்போம். அப்படி தோற்றா நீங்கள் ஒன்றும் எங்களை தண்டிக்க வேணாம், நாங்களே கழுவேறுவோம், நாங்களே கழுவேறுவோம். சரிதானே? வெறுப்பு மிக வேண்டிய படி பேசும் சமணர்கள் நிலை கண்டு அரசனும் மனம் வருத்து வெளிக்கிளம்பி புனல்வாதம் காண வையை நதிக்கே புறப்படுவர். எங்கே போய் தண்ணியை, ஓடுற தண்ணியை பார்க்குறது? இதை நெருப்பு இங்கே கொண்டாந்துட்டோம். ஓடுற தண்ணிக்கு எங்கே போகிறது? ஆற்றுக்கு தானே போகணும். போகிறாங்க. பிள்ளையோடு அரசியார் மானியம் அமைச்சர் குலச்சிறையும் நதிகாண செல்வர், ஆறு காண செல்வர். மன்னன் பல்லக்கிலும் அமைச்சர் பரியிலும் மானியார் ஒரு சிவிகையிலும் பிள்ளை அவரது முத்துச்சிவிகையிலும் ஆக அடியர் கூட்டம் அரகர என ஆர்ப்பரித்து அசைய சமணர்கள் சலசலத்தே சங்கடமாய் சத்தமிட யாவரும் மதுரையின் வீதிகளில் ஊர்வர். ஆற்றை நோக்கி எல்லாரும் போகிறாங்க. இந்த போகிறவங்களை ஊர்க்காரங்க பார்க்குறாங்க. அங்கங்கே உப்பரிகிற மாடத்துல இருந்து இந்த செய்திகளை கேட்டு இவங்க ஏன் ஆற்றுக்கு போகிறாங்கங்கிற விஷயத்தை தெரியாமலும் தெரிஞ்சும் இவங்களை பற்றி பார்க்குறாங்க. ஞானசம்பந்தரை எல்லாரும் பார்க்குறாங்க, சமணர்களை தெரியும் அவங்களுக்கு. பேரணி இது கண்டு மதுரை பெருமக்கள் மனம் விட்டு அன்று பேசியதை இன்று பார்ப்போம். பேரணி இது கண்டு மதுரை பெருமக்கள் மனம் விட்டு அன்று பேசியதை இன்று கேட்போம். பிள்ளையை பார்க்குறாங்க, சமணர்களையும் பார்க்குறாங்க. ரெண்டு பேரை பற்றியும். ஏன்னா இப்போ தானே பிள்ளை பெருமான் மதுரைக்கு வந்திருக்கிறாரு, சமணர்களும் அங்கேயே இருக்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் ஒரே தெருவில் போகிறத மக்கள் பார்த்து they are commenting. என்ன சொல்கிறாங்க, என்ன பேசுகிறாங்கன்னு பார்ப்போம். சமணர்களை பார்த்து அவங்க என்ன சொல்கிறாங்க? இவர்தாம் பிள்ளை மடம் எரியிட்ட எத்தரோ, இவர்தாம் பிள்ளை மடம் எரியிட்ட எத்தரோ, தவறே இவர் செய்யலாம், தர்க்கமே தொழிலாகும், அவமன வாழ்வில் யாது சுகம் இவர் பெறுவார், அவமன இவர் வாழ்வில் யாது சுகம் பெறுவார், தவப்பிள்ளை தனி அழகு சைவம் இனி வாழும், தவப்பிள்ளை தனி அழகு சைவம் இனி வாழும், சிறுபிள்ளை இவர்தாமோ சகமறியும் சம்பந்தர், முருகனாய் முகம் பொலிய, முருகனாய் முகம் பொலிய மூண்ட தமிழ் ஒளிரும், பெருக்கும் இதை எதிர்க்க பேயரால் ஆகாது. பெருக்கும் இவர் எதிர்க்க பேயரால் ஆகாது. பெருந்தகை பெருந்தகை பெரும் பிள்ளை பெருந்தகை சிறுமுகையின் அழகே பேரின்பம். ஓடும் நீர் எதிர்க்க உளுத்தரால் ஆகுமோ? ஓடும் நீர் எதிர்க்க உளுத்தரால் ஏலுமோ? வாடும் பிணி தீர்த்த வள்ளலால் இது ஆகும். வாடும் பிணி தீர்த்த வள்ளலால் இது ஆகும். நாடும் நாமும் இதுகான நல்வினையே. நாடும் நாமும் இதுகான நல்வினையே. தேடும் அழிவு தீச்சமணர் தேடியதே, இது உண்மை. தேடும் அழிவு தீச்சமணர் தேடியதே, இது உண்மை. நல்லதோர் முடிவுகான நகரமே திரண்டு வரும். தமிழ் கண்டதோர் வைகை நதி, தமிழ் கண்டதோர் வையை நதியோரம் கூட்டம் கரை புரளும். பாரதி பாடனா, காவிரி தென்பெண்ணை பாலாறு, காவிரி தென்பெண்ணை பாலாறு உயர் தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதின்னு அன்னைக்கு பாடினான். எப்போ? இப்போ ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னால் பாடின பாட்டு இது. அப்போல்லாம் எனக்கு தெரியாது தமிழ் கண்டதோர் வைகை நதின்னா. அது என்ன தமிழ் கண்டதுன்னா, ஒருவேளை மதுரையில் தமிழ்ச்சங்கம் இருந்தனால அதைத்தான் சொல்கிறானோன்னு பார்த்தா அப்படி இல்லை. தமிழ் பாட்டை எழுதி வைகையில் ஆற்றுல விட்டார் இல்லையா, அப்போது அந்த தமிழை கண்டதாம் வைகை நதி. தமிழ் கண்டதோர் வைகை நதி. இதை பாரதி பாடினான். பாரதி periya puranam படித்தவரோ படிக்கலையோ நமக்கு தெரியாது. அவர் மகாபாரதத்தில் உள்ள பாஞ்சாலி சபதத்தை தான் அவர் எழுதினார். பெரிய புராணத்தை பற்றி அதிகமான செயல்களை அவருக்கு தரவில்லை. இருந்தாலும் ஒரு கவிஞன் நாவிலிருந்து விழுந்த வரிகளுக்கு எப்படியும் பொருள் இருக்கும் என்பதை உணர்த்தி விட்டான். தமிழ் கண்டதோர் வைகை பொருணை நதி, நல்லதோர் முடிவு காண நகரமே திரண்டு வரும். தமிழ் கண்டதோர் வையை நதி ஓரத்தில் கூட்டம் கரை புரளும். அன்றைய வையை நதி, இன்னைக்கு வையை இல்லை, அன்றைய வையை ரொம்ப அருமையான இருகரையும் பொங்க நீர் வந்து கொண்டிருக்கும். அன்றைய வையை நதி பொங்கி வரும் புது புனலாய் பூச்சுமந்து புன்னகைக்கும். அதில் பூக்களெல்லாம் வருமா, பூச்சுமந்து புன்னகைக்கும். பிள்ளை நீரிடும் சுவடி தன் மேனிபட காத்திருக்கும். பிள்ளை நீரிடும் சுவடிக்காக, இந்த நீரில் போட போகிற சுவடிக்காக தன் மேனியில் படப்போகுதேன்னு பூரித்து காத்திருக்குமாம். தன் மேனிபட காத்திருக்கும். தென் மதுரை குளிர்விக்கும் தேன் வையை தீம் பிள்ளை புகழ். தென்மதுரை குளிர்விக்கும் தேன் வையை தீம்பிள்ளை புகழ்கான குதூகலமாய் குதித்து வரும்.
சமணர் கூட்டம் கரை நிற்கும், அடியர் கூட்டம் அடுத்து நிற்கும், அரசன் அமைச்சர்கள் ஆவலுடன் அமர்ந்திருப்பர், பிள்ளையோடு பெருங்கூட்டம் அவர் பேணும் மானியும் கரை நிற்பர். காலமும் ஓர் சரித்திரத்தை காண்பதற்காய் காத்திருக்கும். காலமும் ஓர் சரித்திரத்தை காண்பதற்காய் காத்திருக்கும். நடப்பதை காண நமக்கும் ஆவல்தானே. முன்னே சமணர்களும் முறுக்கிடும் கோபத்தில் சுவடி கையெடுத்து தம் சமய கருத்தை கூர் ஆணி கொண்டே, தம் சமய கருத்தை அந்த சுவடியில், பச்சை சுவடியில் தம் ஆணி கொண்டே கிழிந்தது ஓலையென எழுதுவர். கிழிஞ்சதுடாம்போம், கிழிஞ்சதுன்னா கதை முடிஞ்சதுன்னு அர்த்தம். கிழிந்தது ஓலையென எழுதுவர். கிழிந்த சுவடிதனை குனிந்தே நீரிட கூட்டமாய் முந்துவர். கூட்டமாக போய் அந்த எழுதின ஓலையை தண்ணியில் போட்டானுங்க. அத்தினாத்தி என்றெழுதி அவசரத்தில், அத்தினாத்தி என்றெழுதி ஆசை மிக அவசரத்தில், எத்திரமும் இல்லாதே ஓடு நீர் ஓலையிட, எத்திரமும் இல்லாதே ஓடு நீர் ஓலையிட, ஆத்திரமாய் ஏடுகளும் ஆறு வழி பயணிக்கும். அந்த ஆறு போகிற வழியிலேயே போகுதான், பயணிக்கும். பத்திரமாய் கடல் காண பாங்காய் பாய்ந்தோடும். ரொம்ப பத்திரமா ஆத்தோடு போகுது. எங்கே போகிறது? கடலில் போய் சேர்றது. பத்திரமாய் கடல் காண பாங்காய் பாய்ந்தோடும். கண்மறையும் ஏடோடு கயவர்களும் கரை வழி ஓடுவர். இந்த சமணர்களும் கரை வழியாக ஓடுறானுங்க. அந்த ஓட்டுக்கு அந்த ஏட்டுக்கு பின்னாடியே இவங்க ஓடுறாங்க, ஓடி போயிடலான்ட்டு ஓடுறானுங்க. மன்னன் ஆணை அஞ்சி மருண்டே திரும்பிடுவர். தன்னில் செயல் மறைத்து, இவன் கதை முடிஞ்சு போச்சு, ஆனாலும் கத்துறான். அவன் ஓடு போட்டான், ஓடு காலி. அவன் சொல்கிறான், நான் என் ஓட போட்டால் தண்ணியில் போயிடுச்சியா, நீ போடியா பார்க்கலாம். இவன் ஏற்கனவே அங்கே அனல்வாதத்தில் தோத்தான், அந்த நோயை குணப்படுத்த முடியல, எல்லாத்துலேயும் தோத்துக்கிட்டே இருக்கிறான். இப்பவும் தோத்துட்டான், இன்னமும் அவனுக்கு வாய். என்ன சொல்கிறான்னா, பிள்ளை நோக்கி, உன்னிடத்து ஏடு என்ன உயர் ஏடோ, விடு நீரில் தோல்வியை சந்தித்தும் துயரறியாதோர் எனவே தூர்த்தர்களும் துடுக்காய் பிள்ளை நோக்கி அவர்தம் சுவடியை ஆற்றிடை இடவே ஆர்ப்பரிப்பர். வண்ணப்பிள்ளையும் இளையோடும் புன்னகையில் இதமாய் எந்தவித பதற்றமுமின்றி பதிகம் ஒன்றை யாப்பார். யாத்த பதிகமும் சுவடியில் பதியும். யாத்த பதிகத்தின் வார்த்தைகளை தரிசிப்போமா? அப்போ எழுதினார் ஒரு பாட்டை.
வாழ்க அந்தணர், வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம். அந்தணர்கள் வாழ்க, பசுக்கூட்டம் வாழ்க, வானவர்கள் வாழ்க, எல்லாமே பாசிட்டிவ். வீழ்க அப்படின்னு ஒரு வார்த்தையை போட்டார். அது என்ன நெகட்டிவ்னு பார்க்குறாங்களா? இல்லை, வீழ்க தன் புனல், மழை பெய்யட்டும். இந்த நெகட்டிவ் அந்த பாசிட்டிவோடு சேர்ந்து நெகட்டிவ் காணாமல் போயிடுச்சு. வீழ்க தன் புனல், வெந்தனும் ஓங்குக, ஆள்க தீயது எல்லாம். ஆள்கங்கிறது நெகட்டிவ், தீயதெல்லாம் ஆள்க. அரண் நாமமே சூழ்க. சிவபெருமானுடைய பெயரே, அவரது எண்ணமே, அவரது அறிவே, சிவபெருமானது ஆற்றலே, அவரது அருட்சக்தியே சூழ்கையும் வையகம் துயர் தீர்க்கவே. இந்த வையகத்தில் துயர் தீரணும். மீண்டும் இந்த நேரத்தில் நம்ம கொரோனாவை எண்ணிக்குவோம். இவ்வையகம் துயர் தீர்கவே, ஆள்க தீயதெல்லாம். கொரோனா எங்கேயோ காணாமல் போகட்டும், அரண் நாமம் சூழட்டும், சூழ்கையும் வையகம் துயர் தீரட்டும். இந்த வையகம் இந்த உலகத்துக்கே இந்த கொரோனாவால் ஏற்பட்ட துயர் தீரட்டும் என்று இந்த நேரம் நாம் எல்லோரும் எண்ணிக்கொள்வோம் என்று கூறி இந்த பாடலை பாடின உடனே மழை பெய்து. வாழ்க அந்தணர் வானவர் ஆணினம், வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக, ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க, இவ்வையகம் துயர் தீர்கவே. என்ன அருமையான பாடல் பாருங்க. இந்த பாடலைத்தான் இப்போதைக்கு நாம் வாழ்த்து பாடலாக பாடுகிறோம். ஒரு நல்ல காரியங்களை பாடும்போது இந்த பாட்டை பாடி வாழ்த்துகிறோம். நல்லார்கள் சேர் புலவி, நல்லார்கள் சேர் புகலி, ஞான சம்பந்தன் நல்ல எல்லார்களும் பரவும் ஈசனை ஏத்து பாடல் பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள். இந்த 10 பாடலையும் சொன்னவங்க, அந்த வாழ்க அந்தனரோடு சேர்ந்து 10 பாட்டு, இந்த 10 பாட்டையும் பாடுறவங்க பல்லார்களும் மதிக்க பாசுரம் சொன்ன பத்தும் வல்லார்கள், வலியவர்கள், வானோர் உலகு ஆளவும் வல்லரந்தே. இந்த வானோர் உலகத்தை ஆளுகின்ற தகுதியை பெறுகின்ற வலிமை படைத்தவர்கள்னு சொல்றார். இத்தமிழ் தாங்கும் தங்கச் சுவடிதனை, இந்த தமிழ் தாங்கிற தங்கச் சுவடி, இத்தமிழ் தாங்கும் தங்கச் சுவடிதனை காளி மதலையும் தன் மதுரக் கையால் கண்ணொற்றி இறைநாமம் செப்பி தமிழ் வையை துணையிருக்கும் என நம்பி நதியிடுவர். தமிழ் வையை துணையிருக்கும் என்று நம்பி நதியிடுவர்.